ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீயே வியந்து ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு நல்ல செய்தியெல்லாம் நீ இருக்கும் இடம் தேடி வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மன அழுத்தங்கள் மாறும். உன் ரணமான மனதிற்கு மிகவும் ஆறுதலாக நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது. எல்லா நிகழ்வுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நடப்பதை பார்த்து நீ ஆச்சரியப்பட போகின்றாய். மனநிறைவோடு உன்னுடைய ஆசைகள் எல்லாம் இனி நிறைவேறப் போகின்றது. எல்லா நன்மைகளும் ஒன்று சேர வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன்னை நினைத்து சில சமயங்களில் நான் பெருமைப்படுகின்றேன், சில சமயங்களில் வருத்தமும் படுகின்றேன். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அத்தனையையும் நீ தைரியமாக எதிர்கொள்ளும் பொழுது என் பிள்ளையாகிய உன்னை பார்த்து நான் பெருமைப்படுகின்றேன். பிரச்சனைகளையெல்லாம் பார்த்து மலைத்து போய் அமரும் பொழுது உன்னை பார்த்து சில நேரங்களில் வருத்தமும் படுகின்றேன். உன் அப்பன் முருகன் நான் இருப்பதை மறந்தால் அல்லவா மனதிற்குள் வருத்தம் ஏற்படும். நான் ஒருவன் உன்னை பாதுகாக்க, உனக்கு நல்வழி கொடுக்க, உன்னை பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்க இருக்கின்றேன் என்பதை மறந்தால் தானே வருத்தங்கள் ஏற்படும். என் அன்பு குழந்தையே, பட்டியலிட்டு எல்லா கஷ்டங்களையும் நீ அனுபவித்து வருகின்றாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒவ்வொரு கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்கவும் அந்த கஷ்டத்தை இன்பமான சூழ்நிலையாக மாற்றி கொடுக்கவும் என்னால் முடியும். இக்கட்டான சூழ்நிலைகளை நீ சந்திக்கும் பொழுது இத்தனை துன்பங்களுக்கும் காரணங்கள் என்னவென்று நான் கூறட்டுமா? முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது, அதை தெரிந்து கொள். உன் மனதிற்குள் வருகின்ற கேள்விகளுக்கு பதிலாக இருக்கும். துன்பங்கள் கஷ்டங்கள் என்று எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இதையெல்லாம் நீ நினைத்து மனதில் போட்டு வருத்தி கொண்டு இருந்தாலும் அத்தனை மன வலியையும் சோதனை என்கின்ற பெயரில் கடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் உன் வாழ்விற்கான முன்னேற்றமும் நலனும் தான். சோதனைகளை சந்தித்து உன்னுடைய வாழ்க்கை பக்குவத்தை பட ஆரம்பிக்கின்றது. பக்குவப்பட்ட வாழ்க்கை அத்தனை சவால்களையும் சுலபமாக எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பெற்றும் விடுகின்றது. நடக்காமல் சில விஷயங்கள் இருக்கின்றது என்றால் அதில் ஏதோ ஒரு தீமை உனக்கு அடங்கி இருக்கின்றது, அதனால் தான் நடக்கவில்லை என்பதை தெரிந்து மனதை அமைதிப்படுத்து. நீ கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கு எனக்கு ஒரு நொடி ஆகாது. ஆனால் அது அத்தனையும் உனக்கு நன்மை பயக்குமா என்று உன்னால் சொல்ல முடியுமா? என் அன்பு குழந்தையே, கஷ்டங்களை காட்டிலும் அந்த கஷ்டத்தை நினைத்து நினைத்து நீ உன் மனதை ரணப்படுத்திக் கொள்வதுதான் இங்கே மேலும் அதிக வலிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று சொல்கின்றேன். உனக்குள் நீயே ஏற்படுத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்களும் மனவலியும் தான் அதிகமாக ஒரு பக்கம் உருவாகி வருகின்றது.
உன்னை நீ தைரியப்படுத்து, ஆறுதல் படுத்து. எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் கற்பனை செய்வதை முதலில் நிறுத்து. சிறு பிரச்சனை ஆனாலும் அது பூதாகரமாக எங்கே வெடித்து விடுமோ என்று மனதிற்குள் நீயே எதிர்மறை எண்ணங்களை நீரூற்றி ஏன் வளர்த்து கொண்டு வருகின்றாய்? நம்பிக்கையை நீரூற்றி வளர்த்து வந்தால் அது விருட்சமாக வளர்ந்து நிற்கும். எதிர்மறை எண்ணங்களை கற்பனை குதிரைகளாக ஓட விடாதே. நேர்மறையான சிந்தனைகளை மட்டும் எப்பொழுதும் வைத்துக்கொள். தேவையில்லாத யோசனைகள், சிந்தனைகள் இவைகள்தான் உன் மனதிற்குள் வீணான பயத்தை ஏற்படுத்துகின்றது. அதுதான் மிகப்பெரிய வலியையும் கண்ணீரையும் வேதனையும் தரவும் செய்கின்றது. உன்னுடைய தன்னம்பிக்கை மிகவும் அதிகமாக வேண்டும். நான் உனக்குள் இருப்பதை எப்பொழுதும் உணர்ந்து கொள். துன்பங்களை விரட்டியடிப்பது எல்லாம் மிகவும் சுலபமான ஒன்று. அதை கண்டு கொள்ளாமல் இருந்தால் தானாக சென்றுவிடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஒரு புறம் உன்னுடைய வேலைகளில் கவனம் செய்து கொண்டே இரு. எதையும் பெரிதளவில் மனதிற்குள் இறக்கி கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை இக்கணமே விட்டுவிடு. உன்னுடைய மனம் மிகவும் பளிங்கு போல அழகாக தெளிவாக உள்ளது. அந்த இடத்தில் எந்த ஒரு துன்பத்திற்கும் தீய சக்திக்கும் இடம் கிடையாது. எதிரிக்கு கூட தீங்கு நினைக்காத குணம் உன்னுடைய நல்ல குணம். எந்த தீய எண்ணங்களும் உன் மனதில் இல்லை. இப்படியான மனதில் இறைவன் தானே குடியிருந்து கொண்டிருப்பான். இதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து ஏன் புலம்புகின்றாய்? இந்த உலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் கிடையாது. தெரிந்தும் தெரியாமலும் பல தவறுகளை செய்துவிட்டு அந்த வினையின் பலனால் பல மன வலிகளையும் வேதனைகளையும் அடைவது இயல்பாகிவிட்டது. உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் மாயைதான் பொறுப்பு. என் அன்பு குழந்தையே, உன் தவறை நினைத்து நீ இப்பொழுது வருந்தி கொண்டிருக்கின்றாய். அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய்கின்றாய். அது அப்படியே நடக்கும். எதை பற்றியும் நீ பெரிதளவில் கவலைப்படாமல் இரு. குற்ற உணர்ச்சிகள் எல்லாம் உனக்கு வேண்டாம். எப்பொழுது நீ செய்தது தவறு என்று உணர்ந்தாயோ அக்கணமே அதற்கான மன்னிப்பு கிடைக்கப்பட்டு விட்டது. இனி அதை பற்றி எந்த ஒரு தயக்கமும் காட்டாதே. உன்னை நல்வழிப்படுத்த ஜென்ம ஜென்மங்களாக நான் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ கவலைப்படாதே, பயப்படாதே. உன் முருகன் நான் இருக்கையில் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி சீராக்கி தருவேன். உன் துன்பங்களையெல்லாம் காற்றோடு காற்றாக பறக்கடிக்க செய்வேன். என் அன்பு குழந்தையே, துன்பம் சந்தோஷம் இரண்டும் ஒரே அளவுதான் இருக்கின்றது. சந்தோஷத்தை ஆனந்தமாக ரசித்து கொண்டாடி மகிழும் நீ கஷ்டங்களை வந்தால் ஏன் பயந்து ஓடிவிடுகின்றாய்? அது உன்னை துரத்த துரத்த நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். நீ ஒரே இடத்தில் நின்று பார், அது ஓட்டம் பிடித்து ஓடிவிடும்.
பூங்காவனமாக பூஞ்சோலையாக உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி கொண்டிருக்கின்றது. நறுமணம் வீச உன் வாழ்க்கையே இனி நலமாக இருக்கும். அதை பற்றி தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். தற்சமய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமாக மறைந்துவிடும். உனக்கான வழி பிறந்திடும். உன் பிரச்சனைக்கான தீர்வு தோன்றிடும். இந்த தீர்வு எப்படி தோன்றியது, நம் பிரச்சனை மாயமானதே என்று நீ ஆச்சரியப்படுவாய். அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்வில் இனி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்று மாறாதது. அது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிகழ்ந்தபடியே தான் இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு பிரச்சனையை பெரிதாக நினைப்பாய், நாளைக்கு அந்த பிரச்சனை சுலபத்தில் தீர்ந்துவிடும். என் அன்பு குழந்தையே, இன்றைய நிலைமையில் உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த கந்தன் நான் இப்பொழுது வாங்கிக் கொள்கின்றேன். இனியும் நீ கஷ்டப்பட போவது இல்லை. உன் வாழ்விற்கு அர்த்தம் கிடைக்கப் போகின்றது. நீ பட்ட வேதனைகளுக்கு எல்லாம் கைமாறாக நான் மிகப்பெரிய பரிசை உனக்கு கொடுத்து மகிழ இருக்கின்றேன். அத்தனையையும் பெற்று உன் வாழ்வில் இனி நீ முன்னேறி விடுவாய். பிறர் மத்தியில் கௌரவத்தோடு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ்வாய். இந்த கந்தனின் பிள்ளை நீ காப்பாற்றப்பட்டு விட்டாய் என்று அனைவராலும் உணரும்படி உன்னுடைய வளர்ச்சி இருக்கும். உன்னை தாழ்வாக நினைத்து கொள்பவர்கள் எல்லாம் உன்னை உயர்வாக நினைப்பார்கள். உன் நிலையை பார்த்து இன்று உன்னை தாழ்வாக ஏளனமாக நினைப்பவர்கள் எல்லாம் நாளை உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தைக் கண்டு பிரமிப்படைவார்கள். இது நிச்சயமாக நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். முருகனை நம்பிவிட்டாய், நீ காப்பாற்றப்பட்டு விடுவாய். நல்லது நடக்கும்.